Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது அதே colour blending, அதை வந்து ஃப்ளவரில் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 3 டைப் ஆஃப் ஃப்ளவர் வந்து நான் போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு டைப் வந்து நம்ம ஒன் ஸ்ட்ரோக் மெத்தட் யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மெத்தட் தான் இது. ஃப்ளவரை வந்து கையில் வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4 பெட்டல்ஸ் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிட்டு ஒரு பெட்டலில் ஆஃப் வந்து ப்ளூ கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து ஒரு டார்க் கலர் ஒரு லைட் கலர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நான் ப்ளூ அண்ட் எல்லோ யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் வந்து ப்ளூ போட்டுட்டு அடுத்த ஆஃபில் வந்து எல்லோ போட்டு நடுவில் வந்து மர்ஜ் பண்ணி விட போகிறோம். அதாவது லீஃபில் நம்ம எப்படி பிளெண்ட் பண்ணமோ கலர்ஸை அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லேயும் வந்து நம்ம பண்ண போகிறோம். நான் முன்னாடி கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன், இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு கிளாஸு. இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணுற பெயிண்டிங்கில் மோஸ்ட்லி நம்ம இந்த மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி அந்த ஃப்ளவரை வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் கிளாஸ் குரூப்பில் பெயிண்ட் பண்ணி உங்களுடைய ஒர்க்கை வந்து ஃபோட்டோ எடுத்து அதை அதில் உங்கள் நேம், அதுக்கப்புறம் ப்ளேஸ், அப்புறம் என்ன கிளாஸ் பண்ணியிருக்கிறீங்கன்ற கிளாஸ் நம்பர் போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அதில் கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லோட்டஸ் ஃப்ளவர் வந்து நான் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு ஆஃபில் வந்து ஒயிட் எடுத்து போட்டுக்கோங்க. ஃப்ளாட் ப்ரஷ்ஷே யூஸ் பண்ணுங்கள், 3 நம்பர் ஃப்ளாட் ப்ரஷ். சரிங்களா? கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை யூடியூப் வீடியோ பார்த்தே நீங்கள் கற்றுக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுக்கும்போது உங்களுக்கு certificate இருக்கும். சரிங்களா? அதனால் வெறுமனே வீடியோஸ் பார்த்து கற்றுக்கிறத விட நீங்கள் ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுக்கும்போது அதில் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணுறதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் இன்ஸ்பிரேஷன் ஆகும். அதை பார்த்து நீங்களும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காம்படிஷனுக்குள்ளே நீங்கள் வருவீங்க. சரிங்களா? ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அதை விட நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும், இதை விட நம்ம பெஸ்ட்டாக பண்ணணுன்ட்டு வந்து உங்களுக்கு தோணும். அதை பார்த்து நீங்கள் வந்து நல்லா இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவலும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும். சரிங்களா?
ஸோ நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து இந்த இயர் எண்டிங்குள்ளே ஒரு ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. அது முடியறதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மந்தோடு அது லாஸ்ட்டு. நெக்ஸ்ட் இயர்லேருந்து உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து க்ளோஸ் ஆகிடும். சரிங்களா? வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து அதில் கொடுப்பேன். கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். கிளாஸ் முடிக்கும்போது உங்களுக்கு certificate டும் இருக்கும். இப்போ இந்த லோட்டஸ் வந்து ஃபுல்லாக போட்டு முடித்தாச்சு. நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்த அதே டைப் தான். இந்த லோட்டஸ்க்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் வந்து மேலேருந்து ஒரு பாதி மட்டும் ஒயிட் கலர் கொடுத்துட்டு கீழே இருந்து பிங்க் கலர் கொடுக்குறேன். அதை வந்து இடையில அது தனியாக இது தனியான்னு தெரியாமல் நல்லா மர்ஜ் பண்ணி விடுறோம். சரிங்களா? இப்போ பார்க்குறதுக்கு ஒரு ரியல் ஃப்ளவர் மாதிரியே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ப்ளவுஸில் இந்த லோட்டஸ்லாம் வந்து ப்ளவுஸ்லலாம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ் மட்டும் இல்லாமல் குர்தாஸ்லேயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான கிளாஸு. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த ஃப்ளவரும் வந்து ஒரு கார்னரில் வந்து இந்த கலர் ரெட் கலர் நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து சென்டரில் மட்டும் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த எல்லோவை லைட்டாக அது கூட சேர்த்து இப்படியே மர்ஜ் பண்ணி விடுறேன். நீங்கள் மர்ஜ் பண்ணும்போது ப்ரஷ்ஷில் நிறைய பெயிண்ட் இருந்ததுன்னா அது வந்து கிளாத்தில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு பெயிண்ட்டையும் வந்து கலந்து விட்டாப்பில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்டல் வந்து கொஞ்சம் அப்படியே மூடி இருக்கிற மாதிரி இருக்கா, மூடி கொஞ்சம் லைட்டாக திறந்துருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பெட்டல்ஸில் வர ஒரு டைப் இது. இது 4 பெட்டல்ஸ்ன்னு இல்லாமல் நீங்கள் 5, அதுக்கப்புறமா 7, இந்த மாதிரி 8, இந்த மாதிரி கூட நிறைய கூட நீங்கள் போட்டு நல்ல பெரிய ஃப்ளவராக கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லது. இன்னும் நிறைய நிறைய ரொம்ப கஷ்டமாக தெரிகிற ஒர்க்கெல்லாம் கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே நல்லா எஃபர்ட் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா பின்னாடி பின்னாடி ப்ளவுஸ்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கிளாஸில் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் அதிகமாகும். உங்களுடைய அந்த ஸ்கில்லையும் வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா ஃப்ளவர்ஸ்லேயும் போட்டு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் கிளாஸ் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.